அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மகாதீப கொப்பரை வந்து எத்தனை பேர் சேர்ந்து எடுத்துட்டு வரீங்க மேல?
கிட்டத்தட்ட 50 பேர் சேர்ந்து தூக்கிட்டு வராங்க.
50 பேர்.
மாற்றி மாற்றி தூக்கிட்டு வருவோம்.
மாத்தி மாத்தி தூக்கிட்டு வரீங்களா?
மாற்றி மாற்றி தூக்கிட்டு வருவோம்.
கஷ்டமா இருக்குமா? எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, அவர் கொடுக்குற கஷ்டத்தை நாங்கள் பாரமாக நினைக்க மாட்டோம், சுமையாக நினைக்க மாட்டோம், ஈஸியாக நினச்சி தூக்கிட்டு போவோம். அவருடைய வேண்டுதல் செய்ய நிறைவேற்றுறோம்.
நீங்க வருஷம் வருஷம் எடுத்துட்டு வருவீங்களா?
ஆமாம், வருஷம் வருஷம் சாவல் பூண்டி குரூப்ல இருந்து அவங்க தலைமுறை தலைமுறையாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா. இந்த மகாதீப கொப்பரை வந்து மலைக்கு எடுத்துட்டு போறது எவ்வளவு நேரம் ஆகும் உச்சிக்கு?
6 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் மினிமம்.
7 மணி நேரம் இப்போ சாப்பாடுலாம் எப்படிண்ணா உங்களுக்கு?
ஆமாம். சாப்பாடுலாம் வந்துட்டு கோயில் நிர்வாகமே எங்களுக்கு கொடுத்துரும் சாப்பாடு.
மலைக்கு
வரும்போது பிஸ்கட் கிஸ்கட் கொடுத்து அனுப்புவாங்க, அதை சாப்பிட்டுக்குவோம். மறுபடியும் கீழே போயிட்டு கோயிலில் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
இந்த மகாதீப கொப்பரையில என்னென்னலாம் வச்சு தயார் பண்ணி ஏத்துவாங்க மலைக்கு மேல?
மலைக்கு மேலே வந்துட்டு எனக்கு நெய், காடா துணி இது மட்டும் தான் போடுவாங்க.
இது வந்து தினம் தினம் வந்து ரெடி பண்ணி
இதுக்கு மேலே கிலோ கணக்கில் கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றுற அன்னைக்கு ஏற்றுவாங்க.
மகாதீப கொப்பரை இருக்குங்கள, அது வந்து வருஷம் வருஷம் வந்து மாத்திட்டே இருப்பீங்களா இல்ல எப்படிண்ணா?
இல்லை, 2 கொப்பரை இருக்கு, மாற்றி மாற்றி தூக்கிட்டு வருவோம். இந்த வருஷம் ஒரு கொப்பரை வந்து அடுத்த வருஷம் ஒரு கொப்பரை வரும்.
ஓகேண்ணா, சேஃபா போயிட்டு வாங்க.
ஓகே, நன்றி.
நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.